அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. فنشهد أن لا إله إلا الله فنشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد قرنت البركة بذاته المعيا وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. الحمد لله. நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து இன்றளவிலும் பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பு ஜல்லஷானு தாலாவுக்கு எல்லா புகழும். மேலும் அவருடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், நம்மவர்கள், நம்மை சார்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏராளமான நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். நம்முடைய அதாவது ஒரு முஸ்லிமான ஒரு மூமினான நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம எல்லாம் நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அல்லாஹ்வுடைய நாமத்தினால் தான் உள்ளது. ஒரு மனிதன் காலையில் எழுந்து அவன் செய்யக்கூடிய செயல்களில் இருந்து அவன் இரவு உறங்கும் வரை, அவனுடைய படுக்கைக்கு சென்று அவன் உறங்கும் வரை, கண்ணை மூடி அவன் தூங்குற வரைக்கும் அவன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அல்லாஹ்வுடைய நாமத்திலிருந்து தான் உள்ளது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் பார்க்கிறான்னு சொன்னா அவனுடைய பார்வை அல்லாஹ்வுடைய பதில், அல்லாஹ்வுடைய தனிப்பட்டும் கிருபையால அவன் பார்க்கிறான். ஏன்னா கண்ணு தெரியாத எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க.
பேசுறான்னு சொன்னா அவனுடைய அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் அவனுக்கு கிடைச்சிருக்குது, அல்லாஹ்வுடைய நாமத்து கிடைச்சிருக்குது, அவன் பேசக்கூடியவனா இருக்கிறான். ஏன்னா எத்தனையோ பேர் ஊமையா இருக்கிறாங்க. அல்லாஹ் நம்மளை அப்படி ஆக்கல. அல்லாஹ் தனிப்பட்ட கிருபையால நமக்கு ஞாபகத்தை கொடுத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இன்னும் சொல்ல போனா நம்ம எல்லாம் நம்முடைய ஊர்கள்ல நம்முடைய இந்த பொதுவாக நம்ம பார்க்கிறோம் சொன்னா நம்ம எல்லாம் சுதந்திரமாக இருக்கிறோம். எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறோம், நம்ம நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிறோம். ஆனா இதே உலகத்தில் வாழக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பலஸ்தீனத்துல கசால பாருங்க, அவர்களால சுதந்திரமா நடமாடக்கூட முடியல. சொந்த நாட்டிலே அவர்களால சுதந்திரமாக நடமாட முடியாத நிலைமைக்கு அவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாக்கணும். அன்பானவர்களே, அப்படி நாம எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் எதை எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய நாமத்தினாலே இருக்குது. அப்ப நாம என்ன அவருக்கு நம்ம கைமாறு செஞ்சோம் அல்லாஹ்வுக்கு? அதே போல நம்முடைய இந்த புகாரி மஜ்லிஸ், புகாரி ஷெரீஃபுடைய மஜ்லிஸ் ஏழாயிரம் நாட்களை கடந்துருச்சு. இன்னைக்கு அதாவது மூன்று நாட்களாக கிதாபு தப்சீருடைய பாடம் போச்சு, அது இன்னைக்கு முடிவடைஞ்சிருச்சு. அப்ப அந்த கிதாபு தப்சீர் குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு விளக்கம், அது ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் சொன்ன விஷயங்களை பத்தி இருக்குது. அப்போ அதுல நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன? எல்லா குர்ஆனுடைய ஆயத்து ஒட்டுமொத்தமும் நமக்கு முக்கியம்தான். அதுல முக்கியமான ஒரு பங்கு நாம் எல்லாம் விட்டு போகக்கூடிய ஒரு சாதாரணமாக விட்டுட்டு போயிட்டோம். அதை சூரா நஸ்ருன்னு ஒரு சூரா இருக்குது. அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லாம் இதாஜா நஸ்ருல்லா கேள்விப்பட்டிருக்கோம்ல. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த النَّاسَ يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. صدق الله العلي العليم. அன்பார்ந்தவர்களே, இந்த சூறாவை நாம தொழுகையில அன்றாட தொழுகையில ஓததான் செய்யறோம். நமக்கு தெரியாமலே ஓதுறோம். எப்படி மகரிபுடைய வக்துகள்ல, இஷாவுடைய வக்துகள்ல டக்குன்னு முடிகிற மாதிரி சூறா, சின்ன சூறா வச்சு அப்படின்னு ஓதிட்டு போயிடுறோம். இல்லாட்டி நம்ம சுன்னத்துடைய பின் சுன்னத்து முன் சுன்னத்துகள்ல ஓதிட்டு போயிடுறோம். அன்பார்ந்தவர்களே, இதை நாம அன்றாட வாழ்க்கையில எப்பயாவது ஒரு தடவை சூறா ஓதுறோம். ஆனா இந்த சூறாவுக்கு நாம அமல் செய்யறோமான்னு பார்க்கணும். ஏன்னா சஹாபாக்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு ஆயத்திற்கும் அமல் செய்தவர்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி இறங்கும் பொழுது அந்த வஹியை அந்த ஆயத்தை சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அந்த அந்த சஹாபாக்கள் உடனுக்குடனே அந்த ஆயத்துக்கு அமல் செய்வாங்க. அதே போல நம்ம இந்த இந்த சூறாவை ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம நடைமுறை வாழ்க்கையில தொழுகையில இந்த சூறாவை ஞாபகம் வச்சு சின்ன குழந்தைகள்ட்ட கேட்டா கூட இந்த சூறா ஞாபகம் இருக்கும். ஆனால் இதற்கு நாம் அமல் செய்கிறோமா என்று பார்க்கணும். அப்படி என்ன இந்த சூறா இருக்குது? இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நான்கு விஷயங்களை நம்முடைய மார்க்க ஞானிகள், மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, இமாம்கள். என்ன நான்கு விஷயங்கள்? இந்த சூறாவில வந்து முக்கியமான ஒரு முன்னறிவிப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹுடைய காலத்து கட்டத்துல ஐயாமு ஐயாமு தஷ்ரீக் என்கிற அந்த நாட்கள்ல இந்த சூறா இறங்குச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாது, இல்ல வேற ஒரு ஹிஜ்ரி ஏழு இல்லைன்னா ஹிஜ்ரி எட்டுடைய ஆரம்ப ஹிஜ்ரி எட்டுடைய ஆரம்பம் அல்லது ஹிஜ்ரி ஏழுடைய கடைசியில இந்த சூறா இறங்குச்சுன்னு சொல்றாங்க. அன்பார்ந்தவர்களே, ஏன் இதை குறிப்பிடுறேன்னு சொன்னா, இந்த சூறாவில அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வுக்கு முக்கியமான, இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு முக்கியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு முஃமினும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். முதல் முதலாக இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பத்ரு சஹாபா, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலம் முடிஞ்சிருச்சு, அபூபக்கர் நாயகத்துடைய காலம் முடிஞ்சிருச்சு, அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்களுடைய ஹிலாஃபத் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இதே போல அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் வந்து பத்ரு சஹாபாக்களை தான் வந்து ஆலோசனை கூட்டம், மஷூராவுக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து பத்ரு சஹாபாக்களை தான், ஏன்னா பத்ரு கலந்துகிட்ட சஹாபாக்கள் தான் எப்படிப்பட்டவங்க, ஈமான் இஸ்லாம் வந்துட்டா தன்னுடைய மனைவி மக்கள் யாருமே வேணாம்னு சொல்லிட்டு போர்க்களத்துக்காக வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்கள் தான் வந்து பத்ரு சஹாபாக்கள். அவர்களை தான் வந்து மஷூராவுக்குன்னா கூப்பிடுவாங்களாம். அப்படிப்பட்ட அப்படி கூப்பிடும் நிலையில இப்னு அப்பாஸையும் உமர் இப்னு கத்தாப் முன்னிலைப்படுத்தி உட்கார வச்சுப்பாங்களா அந்த அவையில. அப்போ எல்லா சஹாபாக்களும் கேட்கிறாங்க, உமர் இப்னு அமீருல் முஃமினீனே, எங்களுக்கும் இப்னு அப்பாஸ் மாதிரி, ஏன்னா இப்னு அப்பாஸுக்கு சின்ன வயசு பிள்ளை, அமீருல் முஃமினீனே இப்னு அப்பாஸ் மாதிரி எங்களுக்கும் சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்களே, அவர்களை கூப்பிடாம இப்னு அப்பாஸை மட்டும் நீங்க கூட்டு கூட்டு நீங்க அவைகள் எல்லாம் உட்கார வைக்கிறீங்களே, என்ன காரணம்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப முடிச்சிடுறாங்க சின்னதா. பின்னால் ஒரு அவையை கூட்டி ஒரு ஆலோசனை கூட்டம், ஒரு மஷூராவை கூப்பிட்டு அதுல இப்னு அப்பாஸையே உட்கார வச்சு கேட்கிறாங்க. எல்லா சஹாபாக்கள்ட்டும், பெரும் பெரும் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. இந்த அத்தியாயத்திற்கு விளக்கங்களை சொல்லுங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ், சஹாபாக்களை பார்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள், அந்த பத்ரு சஹாபாக்கள் சொல்றாங்க, இதுல என்ன தெளிவான விளக்கமே இருக்குது, ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயம், உங்களிடத்துல அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ் புறத்திலிருந்து வெற்றியும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்திற்கு வரதை பாப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒரு சுப செய்தியை தானே இதுல சொல்றான் அப்படிங்கிற அந்த பொதுவான விளக்கத்தை அவங்க சொல்லிடுறாங்க. எல்லாரும் அதை தான் சொல்றாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் வரும்பொழுது, இப்னு அப்பாஸ் நீங்களும் இது மாதிரி தான் நீங்க அர்த்தம் வைப்பி, நீங்களும் இது மாதிரி தான் விளக்கம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. யாரு? உமர் இப்னு கத்தாப் இப்னு அப்பாஸை பார்த்து கேக்குறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இல்ல இல்ல அமீருல் முஃமினீனே, அப்படி கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ நீங்க என்ன விளக்கம் சொல்ல போறீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இந்த இதாஜா ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூரா ரசூலுல்லாஹுடைய வஃபாத்தை பற்றி அறிவிக்கிறது. அன்பார்ந்தவர்கள் கவனிக்க வேண்டும். உதவியும் வெற்றியும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்துவிட்டால் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வருவாங்க. இந்த சூரா ரசூலுல்லாஹுடைய வஃபாத்தை அறிவிக்கிறது இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, அது எப்படி சுப செய்தியுடைய அந்த சூரா, சுப செய்தி இறக்கப்பட்ட அந்த சூறாவை எப்படி நீங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்பொழுது, விளக்கம் கேட்கும்பொழுது, அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்களா விளக்கத்தை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூ உலகிற்கு அனுப்பப்பட்டதன் நோக்கமே தீனுல் இஸ்லாம் முழுமை பெற வேண்டும். அங்கங்க இந்த அங்க நபிமார்கள் அங்கங்க வந்து இஸ்லாத்தை சேர்த்தாங்கல்ல, அந்த அங்கங்க சேர்த்த இஸ்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரே அல்ல ஒரே நபியை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலாவை வணங்க வேண்டும் என்பதற்காக, முழுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டாங்க. அப்போ அந்த நோக்கம் நிறைவேற நிறைவேறிவிடும் அப்படின்னு சொல்லிதான் அந்த இதுல வந்திருக்குது. வராய்த்தல் நாச யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவாங்க என்று சொல்லிதான் அவர் வந்திருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய வேலை முடிஞ்சிருச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய பணி முடிஞ்சிருச்சு, நீங்க ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டு விட்டது. இதெல்லாம் நான் இந்த இடத்துல சொல்றேன்னு சொல்லி அப்ப சொல்றாங்க. அன்பிற்குரியவர்களே, இதுல ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்தை பற்றி வந்திருந்தாலும் இதுல மார்க்க அறிஞர்கள் இரண்டாவது விஷயமாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ரமலான், அதாவது ஹிஜ்ரி எட்டுடைய ரமலான்ல தான் ஃபத்ஹுல் மக்கா ஏற்படுகிறது, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. அப்போ அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு ஹிஜ்ரி ஏழுல அல்லது ஹிஜ்ரி ஏழுடைய கடைசியில அல்லது ஹிஜ்ரி எட்டுடைய ஆரம்பத்துல இந்த சூரா இறக்கப்பட்டு, அப்போ அதுல சொன்ன மாதிரி அப்படியே நடக்குது. ஹிஜ்ரி ஹிஜ்ரி எட்டு ரமலான் மாதத்துல மக்கா வெற்றி அடையப்பட்டு மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. நாம் எல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், மார்க்க ஞானிகள் விளக்குகிறாங்க எப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாற்பது காலத்துக்கு அப்புறம் நபி ஆகுறாங்க. நாற்பது வயசு நாற்பது வயசுக்கு அப்புறம் நபி ஆகுறாங்க. மக்காவிலே பத்து வருடம் இருக்கிறார்கள். அந்த வருடத்துல இஸ்லாம் அவ்வளவாக பரவவில்லை. மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்து பத்து ஆண்டு காலம், பத்து ஏறக்குறைய பத்து இல்லைன்னா பதினோரு ஆண்டு காலம் இந்த சூரா இறங்குறதுக்கு முன்னாடி, இந்த இந்த சூரா இறங்குறதுக்கு முன்னாடி பத்து அல்லது பதினோரு ஆண்டு காலம் ரசூலுல்லாஹி தாவத்துடைய பணியை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூரா இறங்கிய பிறகு ரசூலுல்லாஹ் இரண்டு ஆண்டு காலம் தான் ரசூலுல்லாஹ் வந்து ஹயாத்தாக இருந்தார்கள். ஆனா இந்த இரண்டு ஆண்டு காலம் இஸ்லாமிய இஸ்லாத்திற்கு மக்கள் வந்த எண்ணிக்கையும் இந்த அதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செஞ்சு வந்த பதின பதினோரு ஆண்டுகளுக்கு அந்த எண்ணிக்கையும் ஈடுபா ஈடுபாட்டு பார்த்தா கால்வாசி கூட இந்த பத்து ஆண்டுகள்ல வரல. அந்த அளவுக்கு இந்த இரண்டு ஆண்டுகள்ல எண்ணிக்கை ஏராளமான மனிதர்கள், ஏராளமான கூட்டத்தினர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, ஏன் இதை சுட்டி காட்டுறாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த காலத்துல ஒரு விஷயம், பத்து மக்கா காபத்துல யார் கையில இருக்கிறதோ அவர்கள் தான் சரியானவர்கள் என்று அந்த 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 காலத்துல உள்ள அந்த மக்களை சுற்றி உள்ள நாடுகள்ல உள்ள மக்கள் எல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. ஏன்னா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது நாட்களுக்கு முன்னாடி ஆபிரஹா என்கிற ஒரு மன்னர் ஆஹ் காபத்துல இடிக்க வராரு. இடிக்க வந்து அவர் இடிக்க வந்து அந்த அந்த கூட்டத்தை, யானை கூட்டத்தை வந்து அல்லாஹ் தஆலா அபாபில் என்கிற பறவை வச்சு அழிச்சான்னு சொல்லிங்கிற அந்த விஷயம் எல்லாம் நமக்கு தெரியும். அப்படி அப்படி இருக்கும் பொழுது அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில இப்போ வந்திருக்குது. ஏன்னா அவங்க அந்த காலகட்டத்துல அவர் சரியான ஆட்களுடைய கையில தான் காபத்துல இருந்துச்சு. அப்ப இப்பவும் காபத்துல சரியான ஆள் கையில தான் இருக்குது. அதனால நம்ம வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஈமான் கொள்ளணும்னு சொல்லி நம்ம மக்கள் எல்லாம் அதிக அதிகமாக வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த மார்க்க அறிஞர்களை அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த அதே போல மூன்றாவது விஷயமாக இதுல சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இந்த சூறாவில அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லக்கூடிய விஷயம், ஒரு தனி மனிதர் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்ட ஒரு மனிதர் அவர் உள்ளத்துல இருக்க வேண்டிய கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூ அல்லாஹ்வையும் அவருடைய புகழையும் அவருடைய திருநாமங்களை கொண்டு அவனை புகழுங்க, அவனை தஸ்பீஹ் செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அன்பார்ந்தவர்களே, இதை நம்ம கவனிக்கணும். என்னதான் நம்ம அதாவது இந்த இடத்துல எப்படி சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எல்லா வெற்றியும் எல்லா உதவியும் வந்துடும், அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட திறமையினால அல்ல, அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட திறமையினால அல்ல, அதெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான்னு சொல்லி நீங்க அல்லாஹ் புகழுங்க, அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவதாக இந்த இடத்துல மார்க்கறிஞர்கள் சொல்றாங்க. அந்த நிலையில நம்ம தனிப்பட்ட மனிதர்களை எப்படி ஒப்பிடுவது? நான் ஆரம்பத்துல சொன்னேன், அல்லாஹ் தஆலா நமக்கு நியாமத்துக்களை நிறைய கொடுத்திருக்கிறான், ஏராளமான நியாமத்துக்களை கொடுத்திருக்கிறான். ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு இந்த சுவாச கோளாறு ஆஹ் பிரச்சனை, மூச்சு விட முடியல. ஆனா நம்மள பாருங்க, அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். நம்ம நினைக்காமலே நம்ம மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம நினைக்காமலே எல்லாத்தையும் பார்க்கிறோம், நம்ம நினைக்காமலே பேசுறோம், கேட்கிறோம், எல்லாமே செய்யறோம். நமக்கு இது எவ்வளவு பெரிய நியாமத்து, அதற்கெல்லாம் சுக்குரு செய்யணும். யா அல்லாஹ் எனக்கு இப்படி அழகாக எல்லாத்தையும் பார்க்கிற நசீபை கொடுத்தியே, எத்தனையோ பேர் பார்க்காம இருக்கிறாங்களே. யா அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட அழகான வீடு கொடுத்திருக்கிறியே, எனக்கு அல்லாஹ் எனக்கு அழகான ஆஹ் குடும்பத்தை கொடுத்திருக்கிறியே. இன்னொன்னு என்னன்னா, இப்ப சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஹஸ்ரத் வந்து பசியோட இருக்கிறாரு, வெளியூர் போயிருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச ஹாஜியார் யாரையோ பார்த்திருக்காரு. அந்த ஹாஜியார் வந்து வாங்க ஹஜரத் வீட்டுக்கு போலாம்னு சொல்லி கூட்டு போறாங்க. ஹஜரத் செம பசியில இருக்கிறாங்க. அப்ப போகும்போது ஆஹ் ஹாஜியார் வீட்டுல வந்து ஏதாவது பணியாரங்கள் ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. சாப்பிட்டுட்டாங்க ஹஜரத், ஆனா பசி அடங்கல. இப்ப ஹசரத் என்னன்னு சொல்லி கேட்பாரு, என்ன ரெண்டு கொடுங்கன்னு கேட்பாரு? அப்பெல்லாம் கேட்க மாட்டாரு. கண்ணியமா, ஹசரத் வீட்டுல சுட்டதா பணியாரம் அழகா ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே, அப்பா இன்னும் ரெண்டு இருக்காப்பா ஹஜி ஹசரத்துக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு கொடுக்கப்படும். இது வந்து ஹாஜியார் இடத்துல வேலைக்காக இல்லையா, அல்லா இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலைக்காகும். யா அல்லாஹ் இப்படிப்பட்ட வீடு கொடுத்திருக்கே உனக்கே அல்லாஹ் புகழும் அப்படின்னு சொன்னேன்னு சொன்னா இன்னும் என்ன போக அல்லாஹ் நசீபு நமக்கு கொடுப்பான். யா அல்லாஹ் சைக்கிள் கொடுத்திருக்கிறியே, எத்தனை பேர் நடந்து போறாங்கன்னு சொல்லி நம்ம நம்ம அல்லாஹ் புகழ்ந்தோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா நாளைக்கு பைக் கொடுப்பான். யாரெல்லாம் பைக் கொடுத்தேன்னு சொன்னா கார் கொடுப்பான். இப்படி அல்லாஹ் இடத்துல நாம சொல்லி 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 நம்ம புகழ்ந்தோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பான். அதை தான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், லைன் ஷக்கரத்தும் அஸீதன்னக்கும்.
நீங்க நீங்க நான் கொடுத்த நியாமத்துகளுக்கு நீங்க சுக்ரியா செஞ்சீங்கன்னு சொன்னா, நீங்க நன்றி செலுத்தினீர்கள் என்றால் நாம அந்த நியாமத்தை இன்னும் அதிகரிப்போம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அன்பிற்குரியவர்களே, நாம இப்படி நம்முடைய நியாமத்துகளை எடுத்துக்காட்டி அல்லாஹ்விடத்துல சொல்லி சொல்லி நாம அதற்கு சுக்ரியா செஞ்சு அவன் இன்னும் அதிகரிப்பதற்கு உண்டான நசீப் அல்லாஹ் தஆலா கொடுக்கணும். அன்பிற்குரியவர்களே, கடைசியாக நம்முடைய அந்த மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த சூறாவில அல்லாஹ்வின் பால் நெருக்கத்தை உண்டாக்கக்கூடிய சூறாவாக இது இருக்குது. நம்ம நுட்பமான முறையில அதை கவனிச்சு பார்த்தோம்னு சொன்னா, வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ்வின் பால் நெருக்கம். எப்படி ஒரு மனிதன் அல்லாஹ் விட்டு தூரம் ஆகுறான், பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பான், அல்லாஹ் விட்டு அல்லாஹ் விட்டு தூரமா போயிட்டே இருப்பான். அதே அவன் செய்த பாவங்களுக்கு அவன் அல்லாஹ்விடத்தை தௌபா செய்தான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் அடைகிறான்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அன்பர்களே, குல்லு பனி ஆதமுன் ஹத்தாவும் ஹைரு ஹத்தாயின தவ்வாபுன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லா மனிதனும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு வந்த வந்த எல்லா மனிதர்களும் தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். ஏன்னா அந்த நம்ம ஏன் இதை நம்ம இந்த இடத்துல அல்லாஹ் இன்னஹு கான தவ்வாபா அழுத்தி சொல்றான் அப்படின்னு சொன்னா, நபிமார்களை தன்னை அறிமுகப்படுத்துவதற்கு தனி நபிமார்களை நம்ம அவர்களை எப்படி அறிமுகப்படுத்துவாங்களா கியாமத்து நாள்ல ஒவ்வொரு கூட்டமும் ஆதம் சஃபியுல்லாட்ட போவாங்களாம். எல்லா உம்மத்தினர்களும் ஆதம் ஆதம் சஃபியுல்லாட்ட போவாங்களாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமே, நீங்க தான் எல்லாருக்கும் மூத்த தந்தையா இருக்கிறீங்க, சஃபியுல்லாவா இருக்கிறீங்க, எங்களுக்கு நீங்க ஷஃபாத் செய்யுங்க, பரிந்துரை செய்யுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, சஃபியுல்லாங்கிறது அடுத்த விஷயம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை என்ன தெரியுமா? நானே அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டேன், அல்லாஹ் சாப்பிட வேணாம்னு சொன்ன அந்த கனியை நான் சாப்பிட்டுட்டேன், நான் அல்லாஹ் இடத்துல எப்படி போய் என்ன எனக்கே எப்படி பரிந்துரை செய்வது என்று அவல நிலையில இருப்பாங்க. அடுத்த நபிக்கு அனுப்பி விடுவாங்க. இப்படி ஒவ்வொரு நபியா வருவாங்க. ஏன் கலீம் கலீமுல்லா என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் கிட்ட டைரக்டா பேசக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தன்னை எப்படி எப்படி சொல்லுவாங்க, இது நானே வந்து அல்லாஹ் இடத்துல மாறு செஞ்சுட்டேன், அல்லாஹ்வுக்கு ஒரு பாவ தவறு இழைத்துட்டேன், நான் எப்படி என்ன என்ன எப்படி அல்லாஹ் கிட்ட போய் நிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு அடுத்த நபிக்கு அனுப்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் தன்னை அறிமுகப்படுத்துவது அவர்கள் மாசூமின்கள் தான், பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் தான். இருந்தாலும் தன்னை அவர்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது தன்னுடைய ஏழ்மையை, தன்னுடைய அறிவுத்தனத்தை அவர்கள் இப்படி வந்து காட்டுகிறார்கள். அன்பர்களே, நபிமார்களே அப்படி என்றால் ஏன் இன்னும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சூரா இறங்கியதற்கு பின்னால் சுபஹானக சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்று இந்த தஸ்பீஹையும் தஹ்மீதையும் அல்லாஹ்விடத்துல மக்ஃபிரத்தையும் ஒரே மாதிரியாக கேட்பாங்கன்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அதிகம் அதிகமாக சுஜூதிலும் ருக்கூவிலும் கேட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. ஏ நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள், ஒரு இடத்துல நூறு ஒரு நாளைக்கு நூறு தடவை நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்கள் ம- முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் தான். இருந்தாலும் தன்னுடைய அறியாமையின் காரணமாக நான் ஏதாவது பாவம் செஞ்சிருப்பேனா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அன்பிற்குரிய நபிமார்களே இந்த நிலைமையில இருக்கும்போது நாம் நம்மளை யோசிச்சு பார்க்கணும். எப்படி இந்த சூறாவை மு- கொண்டு எப்படி நான் அந்த மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்களோ, எப்படி ஒவ்வொரு முஸ்லீமுடைய ஒவ்வொரு மோமினுடைய கல்வியில இருக்குதோ, எப்படி நான் தான் உன்னை கொண்டுதான் எல்லாமே நடக்குது, உன்னுடைய ஃபதுலை கொண்டுதான் நான் இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சு அதே நேரத்துல அதிகமான பேருக்கு தரணும். அதே போன்று அல்லாஹ்வின் பால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்ம அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகணும். எப்ப எந்த அளவுக்கு நபி- நபி- நபிமார்கள் செய்தார்களோ அந்த மாதிரி பாவத்தை நபிமார்கள் எந்த எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல அஹ், பாவ மன்னிப்பு கேட்டார்களோ அதே போன்ற நசீப் அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி வாழ்வதற்குண்டான தகுதி அல்லாஹ் தஆலா நமக்கு தரணும். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.